இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா.
எந்தன் தந்தை தந்தை அன்னையே எந்தன் தந்தை ஆறுயிர் விட்டவாறும் என்னதன் உரைப்பாய் எந்தன் என் உயிர் தமையனான தன்னிகர் இல்லாத ராமா சந்தனை காணே நெங்கே தன்னிகர் இல்லா ராம சந்தனை காணே நெங்கே முன்னதாய் உரைப்பாயேனோ முன்னதாய் உரைப்பாயேனோ நீ முழிக்கின்றாய் விழிக்கின்றாயே நீ முழிக்கின்றாய் விழிக்கின்றாயே.
கைகை ராமன் காட்டுக்கு போய்விட்டார் என்று சொன்னதும் உடன் பரதன் அண்ணனை நினைந்து பாடும் பாடல். ராகம் முகாரி.
தலவபகம். அருமை தமையனே நீதானே தவம் செய்யலாச்சுதேயன் அருமை தமையனே நீதானே தவம் செய்யலாச்சுதே தான் நந்தகுணால தனியானேனே நந்தகுணால தனியானேனே தந்தையும் மாண்டார் என் செய்வேனே அருமை தமையனே நீதானே தவம் செய்யலாச்சுதேதான் அணியமாய் கைகேயி படுபாவி மனதார செய்தால் அடிதோழி தமனை ஓட்டி தந்தையை கொன்றாலே தமையனை ஓட்டி தந்தையை கொன்றாலே தாலி அறுக்க முன்னே நின்றாலே அருமை தமையனே நீதானே தவம் செய்யலாச்சுதேதான் என் தாய் ஜானகி காட்டில் வசிப்பாலோ என் தாய் ஜானகி காட்டில் வசிப்பாலோ இலை சருகாதிகளை பூசிப்பாலோ இலை சருகாதிகளை பூசிப்பாலோ அருமை தமையனே நீதானே தவம் இருக்கமோ மனம் துணிந்தீரோ. வனத்தில் இருக்கமோ மனம் துணிந்தீரோ, சினந்திவன் பாவி என மறந்தீரோ அருமை தமையனே.
தந்தை இறந்ததற்கு காரணம் தாய்தான் கைகே என்று அறிந்து கொண்ட பரதன் தாயை சண்டை போடுகிறான். பாட்டு கம்மாஸ் ராகம், ரூபகதாளம்.
செய்வாரையோ கொடுமையை அண்மையில் எனக்கினை காதை எத்தம கை கெஜி பாதை யாதான் செய்வாரையோ கொடுமையை. தீரா தூய காலாகி நடி தீரா தூய காலாகி தீரது தீரது ஐயோ தகாதடி மாதிரி செய்தது சூதரி, தீரது ஐயோ தகாதடி மாதிரி செய்தது சூதரி யாதான் செய்வ ஐயோ கொடுமையை. மன்னனை கொண்டனை அண்ணனை வளர்த்தின பண்ணினை, மன்னனை கொண்டனை அண்ணனை வளர்த்தின தவசிய பண்ணி என்னடி நீ வித்த வேதனை, என்னடி நீ வித்த வேதனை, இது உனக்காதது போதனை யாதான் செய்வ ஐயோ கொடுமையை. காயனி உண்டவன் வந்தவன் கடையேன் சுவையும் திறந்தவன், காயனி உண்டவன் வந்தவன் கடையேன் சுவையும் திறந்தவன், நீ செய்த மனம் கொண்ட நிலையாயன பல கண்ட யாதான் செய்வார் ஐயோ கொடுமையை. அடிகுனை கொலமனம் மிஞ்சுதே அண்ணன் வைவான் நங்கஞ்சுதே, அடிகுனை கொல்ல மனம் மிஞ்சுதே அன்னை மண்பான் நங்கஞ்சுதே, கொடியவள் இவரிடம் மிக நெஞ்சனை, கொடியவள் இவரிடம் மிக நெஞ்சனை, குன்றிடை கமனாய் வந்தனை யாதான் செய்வ ஐயோ.
அப்படி தெரிந்திருந்தால், எனக்கு தெரிந்திருந்தால் நான் இப்படிப்பட்ட நரையிலெல்லாம் விழுவேன் அப்படி என்று சொல்லும் பாட்டு. முருகன் திருமால் முருகன் பெருமை என்ற மெட்டு அடானா ராகம் சாப்புதாளம்.
வீழும் நரகில் விழுவே நம்மா இந்த ராம தோகும் மெய்யந்தரின் தானம்மா. பாழும் கையை இப்படி செய்தனல், பாழும் கையை இப்படிக்கு செய்தனல், பாவி அறியேன் அறிந்தாலன் அவள், பாவி அறியேன் அறிந்தால் அந்தவள் வீழும் நரையில் விழுவேனம்மா. இந்த ராம சோகமே என்றறிந்தாலே நானம்மா. பொய் சொல்வோனும் தெய்வ நிந்தனை சொல்வோனும் பொல்லாத வஞ்சகனும் சத்தும் மைய விடாதவனும் தர்ம சிந்தனை அகற்றினேன் செய்த நன்றி மறக்கும் குணதீயனும் தெய்வ சொத்தை அபகரிக்கும் பேயனும் சமாரில் ஒழிக்கும் அபாயனும் வீண் வழக்கிட்டு உடலும் வெல்வாயனும் வீழும் நரையில் விழிவே நம்மாம். இந்த ராமத்தோகம் மெய்யந்தரி நாளே நானம்மாம். வித்தை புத்தி சொல்லி ரச்சித்த குருவை வெறுத்ததிந்த தோஷியும் கத்தம் உத்தமரை பழிக்கும் தோஷியும் மது உண்ணும் அவேகியும் சத்தியம் செய்து தவறிடும் பாபியும் சத்தியம் செய்து தவறிடும் பாபி தனம் உண்ணாமல் புதைத்திடும் லோபியும் பத்த தனத்தை சினந்திடும் கோபியும் பரோபகாரம் இல்லாத சொரூபியும் பரோபகாரம் இல்லாத சொரூபியும் விழும் நரையில் விழிவே நம்மா. இந்த ராமச்சோகம் மெய்யந்தரின் நாளேதானம்மா.
ராமனை தேடிக்கொண்டு போகின்ற நேரத்திலே குகன் ஆர்ப்பரித்து கோபத்தோடு எதிரிலே வர அந்த குகனை பார்த்து பரதன் பாடுகிறான்.
எந்த மையன் ராமனை நான் இங்கு தேடி வந்தேனே, என் குகனே என் கதியை எண்ணி நான் வந்தேனே. எந்த மயன் ராமனை நான் இங்கு தேடி வந்தேனே, என் குகனே என் கதியை எண்ணி வந்தேனே. அன்னை செய்த சதியினாலே அப்பனும் மடிந்தாரே, முன்னே ராம நாதியரும் என்னை விட்டு பிரிந்தாரே. தேரை போல் வீண் பழி நான் தேசத்தில் சுமந்தேனே, யாரை நோவேன் என் வினையை யானே நொந்தேனே. அண்ணன் இருக்கும் இடத்தை எனக்கு அறிவிப்பாய் புண்ணியனே, கண்ணிலே கண்டால் எந்தன் களி தீரும் கண்ணியனே. எந்த மையன் ராமனை நான் இங்கு தேடி வந்தேனே, என் குகனே என் கதியை எண்ணி நான் வந்தேனே. ஐயா குகனி என்னிரு கண்கள் போன்ற ராம லட்சுமணர்களான தன்னிகரில்லாத நல்ல தமையர்கால் ஜனகராஜ.
மன்னவன் புத்திரியான மதனியே உங்கள் பாதம் சென்னியில் புனைந்தேன் இந்த தீவினை பரதன் நானே நானே நானே. இது வடகத்திய முகாரி, தென்னாட்டு முகாரியினுடைய எடுப்பு. இருக்கின்றார்களா என்று பரதனை பார்த்து ராமர் கேட்க, அதற்கு பரதன் பாடு சொல்லும் விருத்தம் சிவரஞ்சனி. நல்ல செய்தியை நீர் என்னை, நல்ல செய்தியை நீர் என்னை நயந்துமே கேட்டீர். நானும் நானும் நல்லவனாலால் அன்றோ, நானும் நல்லவனானால் அன்றோ நவிலுவேன் நல்ல செய்தி, நல்ல செய்தி சொல்ல நான் வெழவே இல்லை. தோன்றலே நீ பிரிந்து, தோன்றலே நீ பிரிந்து, என் அண்ணலே நீ பிரிந்து, அல்லலாம் நமது தந்தை, அல்லலாம் நமது தந்தை ஆறுயிர் விட்டார் அண்ணா, ஆறுயிர் விட்டார் அண்ணா, அண்ணா ஆறுயிர் விட்டார் அண்ணா என்னண்ணா. சுமந்திரர் வந்திருக்கக்கூடிய அயோத்தி மன்னர்கள் மக்கள் அனைவரும் ராமரை அழைக்க வர மறுக்கும்போது பரதன் கூப்பிடும் விதம் காப்பி ராகம் ஆதிதாளம். ராமரும் பரதனும் பாடும் பாட்டு. தசரத ராஜகுமார அலங்கார அதிதீரா சுகுமார, தசரத ராஜகுமார அலங்கார அதிதீரா சுகுமார, கோசலை மகிழும் வினோதா குணநீதா நவநீதா பிரக்யாத, கோசலை மகிழும் வினோதா நவநீதா பிரக்யாதா பிரக்யாதா, பெருகிய ரகு வம்சத்திலாயும் எழில் பிதுர்பாக்கிய பரிபாலனே யோக்கியம். இசை பெருகிய ரகு வம்சத்திலாயும் எழில் பிதுர்பாக்கிய பரிபாலனே யோக்கியம். வசை தவறினதால் வருமோ பெரும் பாக்கியம், வசை தவறினதால் வருமோ பெரும் பாக்கியம். மனதில் உணரும் தம்பி பரதா சத்ய வீரதா சுகு புனிதா அதிவிரதா தசரத ராஜகுமார அலங்கார அதிதீரா சுகுமார. தாசித வினையினால் தனையன் நொந்தேனே, தரணியில் யாவரும் இகழ பிறந்தேனே, நயமுடன் உமது அடிபணிந்தேனே, நிச்சயம் இது சரி வாரும் துயர் தீரும் கிருபை பாரும் அருள் தாரும். தம்பி வருடமீரேழு வனந்தனில் கழித்து வருவேன் அயோத்தி மாவல நகரடுத்து அருமை பெருமை உமது அன்பினை நினைந்து அதி துரிதமுடன் வருவேன் அருள் புரிவேன் அதி தவற மாட்டேன். அண்ணா, அதுவரையில் உமது தரிசனம் என்று காண்பேனோ, உத்தம உமை பிரிந்து உயிர் தரிப்பேனோ, அதையும் அயோத்திமா நகரடைவேனோ, ஐயோ செய்யேன் என்று அண்ணா மலர் கண்ணா மணிவண்ணா ராமண்ணா, ஐயோ சகியேன் எனது அண்ணா மலர் கண்ணா மணிவண்ணா ராமண்ணா தசரத ராஜகுமார நல்லகார அதிதேரா சுகுமார. பரதன் ராமர் கொடுக்கும் பாதியை வாங்கிக் கொண்டு தன் தலை மீது வைத்து அயோத்திக்கு போகும் வழியிலே, நந்திகிராமம் வழியிலே அங்கே அரசாங்கத்தை அமைத்து சிம்மாதனத்தை வைத்து நாம் பூஜை செய்வோம் என அந்த பாதியை சுமந்து செல்லும் போது பாடும் பாடல் பாரதிராகும். பாதுகையே பாதுகையே பரகதி கொடுத்திடும் இகபரம் அளித்திடும் பாதுகையே பாதுகையே பரகதி கொடுத்திடும் இகபரம் அளித்திடும் பாதுகையே பாதுகையே.
மாண்டனையோ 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 என்னை விட்டு மாவீரனே, மண்டனையோ என்னை விட்டு மாவீரனே, மண்டனையோ என்னை விட்டு மாவீரனே. துண்டாமணி விளக்கே துணை, துண்டாமணி விளக்கே துணைக்கோ செங்கரும்பே, துண்டாமணி விளக்கே துணைக்கோ செங்கரும்பே, துண்டாமணி விளக்கே துணைக்கோ செங்கரும்பே. வேண்டாத இந்த வாழ்வு, வேண்டாத இந்த வாழ்வு விட்டு என்னை தனிமையாக மண்டனையோ என்னை விட்டு மாவீரனே, மண்டனையோ என்னை விட்டு மாவீரனே, மண்டனையோ மண்டனையோ. மன்னாதி மன்னர் போற்றும் மதிமிகும் எனது மகனே, மருகா மகனே. மருகனுக்கும் பாடலாம், மகனுக்கும் பாடலாம். மன்னாதி மன்னர் போற்றும் மதிமிகும் எனது தம்பி, உன் பொன்னான குணத்தை என்று இந்த புவிதனில் காண்பேனடா காண்பேனடா காண்பேனடா. ஐயோ கண்ணான மணியே, என் கற்கண்டே செங்கரும்பே, என் ஆசை தம்பி, என் ஆசை தம்பி, என்னை விட்டு பிரிந்தாயோ மறைந்தாயோ இறந்தாயோ நீ இறந்தாயோ. உந்தன் பூஜபலமும் ஒழிந்ததோ மாநிலத்தில், உந்தன் பூஜபலமும் ஒழிந்ததோ மாநிலத்தில், உந்தன் பூஜபலமும் ஒழிந்ததோ மாநிலத்தில். சந்த ஜகராஜ கீத, சந்த ஜகராஜ கீத சகலயோகனே, மண்டனையோ என்னை விட்டு மாவீரனே, மண்டனையோ என்னை விட்டு மாவீரனே, மண்டனையோ என்னை விட்டு மாவீரனே, மாவீரனே, மாவீரனே.
சிந்து பைரவி ராகம், முகாரி ராகம். இரணியாட்சன் இறந்ததற்காக இரணியன் பாடும் பாட்டு. ரூபகதாளம்.
தம்பி பெருந்துணையாய் உன்னை நம்பி இருந்தேனே, தம்பி பெருந்துணையாய் இருந்தேனடா. தனி எந்த மாதிரி வஞ்சமா என்னை ஒண்டியாகிட நின்ற பாதகமே எனக்கதை நீ உரைத்திட வேணும் இத்தடி. தம்பி பெருந்துணையாய் உன்னை நம்பி இருந்தேனடா. ஐயோ இங்கு தனியானேனே, தோளில் ரெண்டில் ஒன்று போனேனே. இங்கு தனியானேனே, தோளில் ரெண்டில் ஒன்று போனேனே. பங்க பேர சொல்ல பழிக்கை உடன்பட்டு பாரில் உயிர் வாழ்வேனோ மானங்கெட்டு. பயம் தெளிவார் இங்கு வந்தவரும் திரிவார். உம்பர் பயம் தெளிவார் இங்கு வந்தவரும் திரிவார். துயர் கொண்டு வாடும் என் நெஞ்சமோ நிலை என்று சோகமும் மிஞ்சலானது. நீ சுகத்தொடுவார் விடத்தினிலே எனக்கிடம் வைத்து வைப்பாயடா தம்பி பெருந்துணையாய் என்று நான் பார்ப்பேன், பார்த்து என் துயரை தீர்ப்பேன். அங்கப்பதருது அல்லா குந்தனை ஆகா கொல்லாமல் அடங்குமோ சிந்தனை எங்குனை நான் பார்ப்பேன். நம்பினேன் என்னை கெடுத்தாய், என்னை நட்டாற்றில் கைவிடுத்தாய். வம்பனான மையனோடம செய்போது வாடி இழைத்து மடிந்தாயோ பன்மேனி எங்குனை நான் பார்ப்பேன், பார்த்து என் துயரை தீர்ப்பேன்.
வசந்த கால கோலங்கள் மாறில் நின்ற கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள்.